ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அடாவடி கேங்குக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம என்ன செய்ய பார்க்க போகிறோன்னா, மட்டன் கிரேவி எப்படி செய்கிறது, ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக பண்ணுறத பார்க்கலாம். மட்டன் கிரேவி செய்கிறதுக்கு ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கிட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிக்கிட்டு நான் வந்து ஒரு ஆனியன் வந்து நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் ஒரு பத்து சின்ன வெங்காயம் அதையும் கட் பண்ணி ரெண்டையும் ரெண்டையும் சேர்த்துக்கிறேன். ரெண்டையும் சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் நல்லா வதக்கணும். அந்த பச்சை வாசனை போகிறது வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கிறேன். அதுக்கு முன்னாடி பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. நல்லா ஆயிலில் ஆனியனெல்லாம் நல்லா வதங்கின பிறகு கொஞ்சம் அதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் சேர்க்குறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்குற வரைக்கும் கொஞ்சம் நான் அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு டீஸ்பூன் வந்து காஷ்மீரி சில்லி பவுட்ரு. இது வந்து நான் எதுக்கு சேர்க்குறேன்னா நல்லா கலர் கொடுக்குறதுக்காண்டி சேர்க்குறேன். அதுக்கடுத்து ஒன்றரை டீஸ்பூன் வந்து மல்லித்தூள் சேர்த்துட்டு கொஞ்சமாக சீரகப்பொடி, சீரகம் சோம்பெல்லாம் அரைச்சி வச்சுருப்போம் அந்த பொடி கொஞ்சோண்டு, ரெண்டு டீஸ்பூன் வந்து நான் கல்லுப்பு சேர்த்துருக்கிறேன். ரொம்ப நல்லது கல்லுப்பு. அதை சேர்த்துட்டு இப்போ தான் நான் மிளகாத்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு இப்போ வந்து தக்காளியை சேர்க்கணும். தக்காளி வந்து நான் வந்து அரைச்சி வச்சு ரெண்டு தக்காளி சேர்த்துருக்குறேன். அரைக்கிற எனக்கு வந்து கிரேவி கொஞ்சம் திக்காக வேணும்னு சொல்லி அந்த மாதிரி சேர்த்துருக்குறேன். வேணாம் அப்படிங்கிறவங்க வந்து கொஞ்சம் தக்காளி நறுக்கி கூட போட்டுக்கலாம். நல்லா கொஞ்சம் தக்காளியெல்லாம் வதங்குறது வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கணும். வதக்கி முடிச்சுட்டு நான் ஆஃப் கேஜி வந்து மட்டன் வந்து ஆல்ரெடி நான் குக்கரில் வந்து வேக வச்சு வச்சுருக்கிறேன். அதை வந்து இப்போ வந்து கொஞ்சம் சேர்க்கணும். நம்ம கிரேவியோடு சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா கிண்டி விட்டுக்கிறணும். கிண்டின பிறகு இப்போ தான் நான் கொஞ்சோண்டு கரம் மசாலா, ஒரு கால் டீஸ்பூன் கரம் மசாலா கொஞ்சமாக சேர்த்துக்கிறணும். அதை சேர்த்துட்டா கொஞ்சம் நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும் நமக்கு. அதை சேர்த்து குழந்தைங்களுக்காண்டி ஒரு உருளைக்கிழங்கு அதோட நான் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். என் பிள்ளைகளுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் சேர்த்துக்கிட்டு அதோட மிக்ஸ் பண்ணி நல்லா வேக வச்சு இறக்கிட்டா மட்டன் குழம்பு ரெடி. Thank you friends, next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.